அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துக்கு. இன்றைக்கி ரோஜா கிச்சனில் நான் என்ன செய்ய போகிறேன்னா தக்காளி சட்னி எந்த முறையில் செஞ்சால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க என்னென்ன பொருள் சேர்த்துருக்கேன்னு பார்க்கலாம். வெங்காயம், தக்காளி, புதினா மல்லி, கருவேப்பில்லை, காஞ்ச மிளகாய், கொஞ்சோன்னு எண்ணெய். இதை நல்லா வதக்கணும். இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறோம். உப்பு சேர்த்து இதை நல்லா வதக்கி எடுத்துப்போம். இது வதங்கும் போது வர ஸ்மெல்லே செம்மையாக இருக்கும். மூணு இட்லி சாப்பிட்றவங்க கூட ஆறு இட்லி சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் இது. இது வதங்கிட்டே இருக்கக்குள்ள ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, இதையும் நல்லா சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா போட்டு வதக்கிக்கலாம். இதை ரொம்ப போட்டு வதக்கிடக்கூடாது. தக்காளி இந்த அளவுக்கு மடிஞ்சால் போதும். வெங்காயமும் கண்ணாடி பக்குவம் வந்தால் போதும். இந்த இடத்துல நேரத்தில் நம்ம இது நல்லா இங்கே பாருங்கள், நல்லா உடஞ்சிச்சு பாருங்கள் தக்காளி. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப அதிகமாக வேகணும்னு அவசியம் இல்லை. சூப்பராக இருக்கும். இதை எடுத்து இப்போ ஆற வச்சு அரைச்சிருவோம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். அரைச்சிட்டு வரலாம். சட்னி அரைச்சாச்சு பாருங்கள். நல்லா நைஸாலாம் அரைக்கக்கூடாது, இந்த பக்குவத்தில் தான் அரைக்கணும் இந்த சட்னியை. இப்போ சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். இந்த சட்னியை பொறுத்தவரையும் நல்லெண்ணெய் ஊற்றி தாளிச்சே ஆகணும், சூப்பராக இருக்கும். அப்போ தான் நான் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் நல்லெண்ணெய் போட்டிருக்கேன். வெறும் கடுகு அவ்வளோவே தான். எண்ணெய் நல்லா சூடு வந்துருச்சு. வெறும் கடுகு மட்டும் போட்டு தாளிக்கிறோம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிச்சோன்னா எண்ணெய் கலராக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். லேசாக இந்த மாதிரி மிட்டை பஸ் பபுள்ஸ் வரும்போதே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். சூப்பரான சுவையான கார சட்னி ரெடி. தக்காளி சட்னி, கார சட்னின்னு எடுத்துக்கலாம், தக்காளி சட்னின்னு எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.